ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் யமுனா, நிவின், காவேரி, விஜய் வந்து சாரதா வீட்டு வாசலில் நிற்கிறாங்க. யமுனா வந்து பார்த்துட்டு சாரதாவை கூப்பிடுறாங்க. சாரதா, கங்கா, பாட்டி எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. சாரதா வந்து யமுனாவோட தாலியை தொட்டு பார்க்குறாங்க. என்ன வேலடி பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடிக்கிறாங்க. காவேரி இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தா அவகிட்ட பேசிட்டேன், நீயும் இதே மாதிரி பண்ணிட்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. எல்லாமே காவேரியோட வேலை தான், காவேரி தான் யமுனாவுக்கு ப்ராமிஸ் பண்ணா நான் உன்னை நிவினுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அதனால தான் இப்படி பண்ணிட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாரதா காவேரியை போட்டு அடிக்கிறாங்க. கங்கா வந்து நான் எப்படியாவது யமுனாவை சரி பண்ணிடலாம்னு நினச்சேன், பட் நீ அதுக்குள்ளே இப்படி பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை திட்டுறாங்க. என்ன சூழ்நிலைன்னு தெரியாம பேசாதக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து கங்காவை சொல்றாங்க. சாரதா வந்து அப்படி என்ன சூழ்நிலை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்க அப்பா இறந்து போனப்பவே உங்களெல்லாம் விஷம் வச்சு கொண்டுக்கணும், உங்களெல்லாம் வளர்த்துடலான்ட்டு வைராக்கியத்தோட வளர்த்தல, இப்படிதான் பண்ணிட்டு வருவீங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாட்டி சொல்றாங்க, உனக்கு வேற பையனே கிடைக்கல, இவனை தான் இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு வரணுமா, பசுபதி சும்மாவே நம்ம குடும்பத்தை கெடுக்கணும்னு நினைப்பேன், அவன் குடும்பத்துல இருந்து போய் கெட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி சொல்றாங்க, என்னையும் யமுனாவும் திட்டு பாட்டி, அவங்க நிவினை எதுவும் சொல்லாத, அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யமுனாவும் ஆமா நிவினை எதுவும் சொல்லாதீங்க, நான் தான் அவரை கட்டாயப்படுத்தி தாலி வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உனக்கு அசிங்கமா இல்லை இப்படி சொல்றதுக்கு, நீ தூக்கு போட்டுட்டு சாவலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரியும் யமுனாவையும் தள்ளி விடுறாங்க, வெளியில போங்க அப்படின்னு சொல்லிட்டு. விஜயோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்துடுறாங்க. தாத்தா பாட்டி என்ன ஃபார்ம் ஹவுஸ்ல இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் விஜயும் விசாரிக்கிறாங்க. விஜய் வந்து சொல்றாரு, இந்த கல்யாணம் நடக்கிறதுக்காக நீங்க உங்க பொண்ணை செத்தாலும் சாகலான்னு சொன்னீங்களா, அவ சாகதா போனா, சூசைட் அட்டன் பண்ணா, 2 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தா, அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஃபார்ம் ஹவுஸ் கூப்பிட்டு வந்து உங்களுக்கு வீடியோ கால் பண்ணோம்னு சொல்றாங்க. சாரதா கதறி கதறி அழுகுறாங்க. Thank you.